மூன்று ஆழ்வார்களும் ஒன்னா இருக்கும்போது அந்த அறையில ஸ்ரீமன் நாராயணன் தன் கூட இருக்கிறதையும் பொய்கை ஆழ்வார் உணர்றாரு. அப்போ அவர் ஒரு பாடல் பாடுறாரு. என்ன பாடல் அப்படின்னா, வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று. என்ன பொருள் அப்படின்னு இதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணுலகத்தையே அவர் அகல் விளக்காக ஏற்றுகின்றார். அதுல இருக்கிற கடல் நீர் தான் என்ன அப்படின்னா அந்த அகல் விளக்குல விடுற நெய்யா இருக்கு. அடுத்தது உதய சூரியன் பார்த்தீங்கன்னா அந்த சுடர்ல இருந்து வருகின்ற விளக்கு ஒளியாக இருக்கின்றது. நான் என்னுடைய நாணமாகிய விளக்கினை ஏற்றிருக்கேன், நீ என் மனதில் இருக்கின்ற மாயைகளை எல்லாம் நீக்க வேண்டும், என்னுடைய ஆன்மாவுக்கு நீ வீடு பேற்றினை தர வேண்டும் என்று பொய்கை ஆழ்வார் இறைவனிடம் வேண்டுகின்றார். இதை தான் அவர் அவருடைய பாடல்ல சொல்றாரு பொய்கை ஆழ்வார். இவருடைய பாடல்கள் முதல் திருவந்தாதியில் இடம்பெற்றுள்ளது.